வேலும் மயிலும் சேவலும் துணை. நாகப்பட்டினம் மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்தில் உள்ள திருவிடைக்கழியில் தெய்வயானை சமேத முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். திருச்செந்தூர் சூரனை முருகப்பெருமான் வதம் செய்தபின் சூரனின் இரண்டாவது மகன் ஹிரண்யாசுரன் பித்ரு கடன் செய்வதற்காக போரில் இருந்து பின்வாங்கி தரங்கம்பாடி கடலில் மீன் உருவம் எடுத்து மறைய, சிறந்த சிவபக்தனான ஹிரண்யாசுரனை முருகப்பெருமான் தேடிச் சென்று கொன்று அதனால் சிவபக்தனை கொன்ற பாவத்திற்கு ஆளானார். இந்த பாவத்தில் இருந்து விமோச்சனம் அடைவதற்காக தரங்கம்பாடி அருகில் உள்ள சிவாலயத்தின் குராமரத்தடியில் அமர்ந்து தவம் இயற்றி பாவ விமோச்சனம் பெற்றார். ஹிரண்யாசுரனை கொன்ற பாவம் கழிந்த தலம் என்பதால் விடைக்கழி என்று பெயர் பெற்று பின்னர் திரு என்ற அடைமொழியுடன் திருவிடைக்கழி என அழைக்கப்படுகிறது. நவக்கிரகங்கள் இல்லாத இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானே நவநாயகர்களாக இருந்து அருள்பாலிப்பதால் இத்தல முருகனை வழிபட்டு அனைத்து விதமான நவக்கிரக தோஷங்களில் இருந்து விடுபடுவோம். திருவிடைக்கழி திருப்புகழ். பெருக்க மாகிய நிதியினர் வரின்மிக நகைத்து வாமென அமளி அருகுவிரல் பிடித்து போயவர் தொடையொடு தொடைபட உறவாடி பிதற்றி யேஅள விடுபன மதுதம திடத்தி லேவரு மளவுநல் உரைகொடு பிலுக்கி யேவெகு சரசமொ டணைகுவர் கணமாலாய் முறுக்கி நேரிதழ் அமுது பருகும் என உரைத்து லீலைகள் அதிவிதமொடு மலை முலைக்கு ளேதுயில் கொளமயில் புரிகுவர் பொருள்தீரின் முறுக்கி யேஉதை கொடு வசை உரைதரு மனத்து ரோகிகள் இடுதொழில் வினையற முடுக்கி யேஉன திருகழல் மலர்தொழ அருள்தாராய். உனது இரு கழல் மலர் தொழ அருள்தாராய். நெருக்கி யேவரும் அவுணர்கள் குலமற உருக்கி யேமயில் முதுகினில் விசைகொடு நிலத்திலே சமர் பொருதவர் உயிர்பலி கொளும்வேலா நெகத்திலே அயன் முடிபறி இறை திரிபுரத்திலே நகைபுரிபரன் அடியவர் நினைப்பிலே அருள் தரு சிவன் உதவிய புதல்வோனே. செருக்கு வேடுவர் தரும் ஒரு சிறுமியை மருக்குலாவிய மலரணை மிசைபுணர் திருக்கை வேல் வடிவு அழகிய குருபர முருகோனே. சிறக்கு மாதவ முனிவரர் மகபதி இருக்கு வேதனும் இமையவர் பரவிய திருக்குறாடி நிழல்தனில் உலவிய பெருமாளே. திருக்குறா அடி நிழல்தனில் உலவிய பெருமாளே. திருக்குறாடி நிழல்தனில் உலவிய பெருமாளே.